ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4வது அதிகாரம் 4வது வசனம். வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள், அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000 இருந்தது. வசனத்தை கேட்டவர்கள் விசுவாசித்தார்களாம். அனுதினமும் வசனத்தை கேட்கிறோம், வசனத்தை பார்க்கிறோம், வசனத்தை படிக்கிறோம், வசனத்தை தியானிக்கிறோம். விசுவாசம் நமக்குள் உண்டாயிருக்கிறதா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்க வேண்டும் தேவ ஜனமே. இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். வசனத்தை கேட்டவர்கள் என்ன வசனத்தை கேட்டார்களாம்? உயிர்த்தெழுதலின் இயேசு கிறிஸ்துவானவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்ற வசனத்தை கேட்ட பொழுது அவர்களுக்குள் ஒரு விசுவாசம் வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஜீவன் உள்ளவராய் நம் தேவைகளை சந்தித்து நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறாரே, ஆனால் நமக்கு ஏன் விசுவாசம் வரவில்லை என்று சொல்லி இந்த நாளிலே யோசித்து பாருங்கள். எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? எதை குறித்தாவது நினைத்து கொண்டே இருக்கிறீர்களா? அழுது கொண்டிருக்கிறீர்களா? பிரச்சனையிலே உழன்று கொண்டிருக்கிறீர்களா? வேதத்தை எடுத்தும் சமாதானம் இல்லை என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் மீது எந்த தவறும் இல்லை, மாறாக உங்கள் மீதே உங்களுக்கு விசுவாசம் இல்லை. தேவனிடத்தில் சேருகிறவருக்கு அவர் பலன் கொடுக்கிறவர் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசித்தவர்களுக்கு மாத்திரமே கர்த்தர் நன்மை செய்கிறவராயிருக்கிறார். இயேசுவை நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் களிமண்ணாய் தான் உருவாக்கப்பட்டீர்கள். ஆனால் களிமண்ணாய் உருவாக்கப்பட்ட நீங்கள் நாசியிலே இத்தனோண்டு நாசியிலே சின்னோண்டு ஓட்டையிலே சுவாசிக்கிறீர்கள் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? அதை இத்தனோண்டு இருதயத்தின் மூலமாக உங்களுடைய முழு சரீரமும் இயக்கப்படுகிறது என்று சொல்லி உங்களால் நம்ப முடிகிறதா? இதை எப்படி நீங்கள் நம்புகிறீர்களோ, நடக்காத காரியங்களும் என் வாழ்க்கையிலே நடக்கும், நான் விசுவாசிக்கிறேன், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார் என்று விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா விசுவாசித்து வசனத்திலே நாங்கள் ஜெயம் எடுக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே ஜெபிக்கிறோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொன்னீரே ராஜா, நாங்கள் விசுவாசத்தோடு நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.